ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோன்ற அட்டகாசமான கலரில் நல்லா காரசாரமாக முழு காடையில் manchurian டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சிக்கன் மட்டன் எல்லாம் ஒதுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க, கடை பக்கமே போக மாட்டீங்க. இப்போ வாங்க
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு முழு காடை எடுத்திருக்கேங்க. நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸான ஒரு காடை எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு இந்த காடையை நம்ம இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக கீறி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற மசாலா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி உள்ளே வரைக்கும் இறங்குங்க. அதனால் இந்த மாதிரி லைட்டாக கத்தியால் கீறி விட்டுக்குங்க. நல்லா லெக்கில் மேலே கீழே எல்லா பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டுக்குங்க. காடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கோழியில் விட காடையில் அதிகமான சத்து இருக்குங்க. முழுசாக பொரிச்சு சிக்கன் சாப்பிட்றக்காகவே நம்ம ரெஸ்டாரண்ட் போவோங்க. ஆனால் வீட்லேயே இந்த மாதிரி kaadai manchurian சாப்பிட்டு பாருங்கள், கடை பக்கமே போக மாட்டீங்க. இப்போல்லாம் கீறி முடிச்சாச்சு. இந்த காடைக்கு கோட் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க, அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்குங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் கால் லெமன் ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்குங்க. ஒரு லெமனில் கால் வாசி கட் பண்ணி இந்த மாதிரி சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இது நெசசரி இல்லை. அதுக்கப்புறம் இந்த முட்டையோட அந்த தண்ணியிலேயே இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த முட்டையில் இருக்கிற அந்த எல்லோ ஒயிட்டும் இந்த மாதிரி மாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மிளகாய் தூள், பெப்பர் தூள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நான் மைதா மாவு சேர்க்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக மைதா மாவும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம காடையில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து காடையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, லைட்டாக கீறி விட்டுருக்கிறோம்ல, அதிலெல்லாம் இந்த மசாலா நல்லா படுற மாதிரி கோட் பண்ணி வச்சுக்குங்க. இந்த மாதிரி கோட் பண்ணி நம்ம பொரிச்சு செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கோட் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த காடை மசாலாலாம் நல்லா கோட்டாகி வந்திருக்கு.
இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கோட் பண்ணி வச்சுருக்கிற முழு காடையை இது கூட சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு நிமிஷம் காடையை பெரட்டாமல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக பெரட்டி விடுங்க. பாருங்கள், இப்போ காடை நல்லா முக்கால்வாசி பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம முட்டை ஆட் பண்ணியிருக்கிறனால காடை நல்லா ப்ளஃபியாக பொரிஞ்சு வருங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக பொரிஞ்சு வர மாதிரி லைட்டாக திருப்பி விடுங்க. இந்த காடை நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நம்மளோட காடை சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. எப்படி நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான காடை ஃப்ரைங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படியே சாப்பிட்றக்கும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இதுக்கப்புறம் manchurian மாதிரி செய்ய போகிறோம். முழு காடையில் manchurian டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க, அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சியும் பூண்டு எண்ணெயில் லைட்டாக நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண இந்த மாதிரி பெருசாக கட் பண்ண வெங்காயம் குடைமிளகாயும் சேர்த்துக்குங்க. வெங்காய பொடியை கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் பெரிய சைஸ் கட் பண்ணி சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இந்த குடமிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி சாஸ் சோயா சாஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா கிரேவி பதத்துக்கு வருங்க. பாருங்கள், உடனே நல்லா கிரேவியாகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் பெப்பர் ஜீரகத்தூள் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் பெப்பர் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி காடையை பொரித்து manchurian மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெஸ்டாரண்ட் பக்கமே நீங்கள் போக மாட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தகுந்த சால்ட்டு சேர்த்துக்குங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்த முழுக்காடையை இது கூட சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கிரேவி இந்த காடையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி காடையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சுன்னா இந்த மாதிரி காடை வாங்கி பொரித்து மஞ்சூரியனாக செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட kaadai manchurian சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், பார்க்குறக்கே டெம்டிங்காக சூப்பரான kaadai manchurian. அதுவும் முழு காடையை நல்லா பொரித்து இந்த மாதிரி மஞ்சூரியனாக செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். எப்போவுமே சிக்கன் மட்டன் மீன் சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த kaadai recipe கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அடிக்கடிக்கு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் குத்தி அப்படியே முழு காடையை சாப்பிடுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ ஜூஸியாக நல்லா ஸ்பைசிஸாக பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் கண்டிப்பாக சூப்பராக வரும். காடையை எண்ணெயில் பொரிக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம manchurian செய்யும்போது காடை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், லெக் பீஸ் எப்படி சூப்பராக வெந்திருக்குன்னு. இந்த மாதிரி பிச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி நம்ம கை இழுக்கும் போது எப்படி சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளெல்லாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.